மெதுவாக நகர்ந்து வந்த தேர், மகிழ்ச்சியில் பக்தர்கள், எட்டு திக்கும் சிவன். நாமக்கல் மாவட்டம் திருச்செங்கோட்டுல வைகாசி தேர் திருவிழா ரொம்ப சிறப்பா நடந்துட்டு இருக்கு. சாதி மதம் பாகுபாடு இல்லாம திருச்செங்கோடு சுற்று வட்டார மக்கள் மிக பிரம்மாண்டமா கொண்டாடக்கூடிய தேர் திருவிழாங்க இது. திருஞான சம்பந்தரால தேவாரம் பாடல்கள் பாடப்பெற்ற திருத்தலங்கள்ல திருச்செங்கோடு அர்த்தநாரீஸ்வரர் கோயிலும் ஒண்ணுங்க.
ஓம் சிவா சிவ சிவா ஈஸ்வரா.
இந்த திருக்கோயில்ல பாத்தீங்கன்னா மூலவர் வந்து அர்த்தநாரீஸ்வரர், தாயார் பாகம்பிரியாள், செங்கோட்டு வேலவர் முருகன் அப்படின்னு சொல்லிட்டு ஒவ்வொருவருக்கும் தனித்தனி சன்னதி இருக்குங்க. இந்த திருவிழா தொடங்குறதுக்கு முன்னாடியே தேரை ரெடி பண்றதுல இருந்து தேரை அலங்காரம் பண்ற வரைக்கும் அந்த கோயில் நிர்வாகமும் அந்த ஊர் மக்களும் பார்த்து பார்த்து பண்ணியிருக்காங்க.
பிறவி பயனாய்
இந்த தேர் திருவிழாவில கலந்துக்கிறவங்களுக்கு சிவனோட அருள் கண்டிப்பா கிடைக்கும் அப்படின்னு சொல்லிட்டு இங்க இருக்கக்கூடிய மக்கள் நம்புறாங்க. இந்த தேர் திருவிழாவில தேர் இழுக்கிறது மட்டும் இல்லைங்க, முருகனுக்காக அலகு குத்துறதுல இருந்து அம்மனுக்காக தீ சட்டி எடுக்கிறதுல இருந்து இந்த மாதிரி பல வேண்டுதல்கள் மக்கள் வந்து நிறைவேற்றுறாங்க. இது மட்டும் இல்லைங்க, சிவன் பார்வதி மாதிரி வேடமிட்டு சிவதாண்டவம்லாம் ஆடி பக்தர்களை மெய் சிலிர்க்க வச்சிருக்காங்க.
சிவ சிவா மாசற்ற சோதி மலர்ந்த மலர்ச்சுட.
இந்த தேர் திருவிழாவுல சின்ன குழந்தையில இருந்து பெரியவங்க வரைக்கும் எந்த வயசு வித்தியாசமும் இல்லாம கலந்துகிட்டு ரொம்ப சந்தோஷமா இந்த திருவிழாவை கொண்டாடுறாங்க. இந்த திருவிழாவப்போ மக்கள் ஆரவாரத்தோட அந்த தேரை இழுக்கும் போது அந்த தேர் கொஞ்சம் கொஞ்சமா இன்ச் பை இன்ச்சா நகரும் போது பாக்குறதுக்கே ரொம்ப கண் கொள்ளாத காட்சியா இருக்கு. ஒவ்வொரு வருஷமும் வெளியூர்ல வேலை செய்யறவங்க கூட இந்த திருவிழா ஸ்டார்ட் பண்ணிட்டாங்க அப்படின்னா எங்க இருந்தாலும் இந்த திருவிழாவில கலந்துக்கிறதுக்காக உடனே கிளம்பி திருச்செங்கோடுக்கு வந்துருவாங்கன்னு சொல்றாங்க. இந்த மாதிரி பிரம்மாண்டமான தேர் திருவிழாவெல்லாம் பாக்குறதுக்கு ரொம்ப கொடுத்து வச்சிருக்கணுங்க.
ஆசை கடலில் மூழ்கிப் போனேன், அபயம் தந்தாய் ஆதி சிவனே.
இந்த வீடியோவை பாக்குறவங்க யாராவது திருச்செங்கோடு வைகாசி தேர் திருவிழாவில கலந்துகிட்டு இருந்தீங்க அப்படின்னா கீழே கமெண்ட் பாக்ஸ்ல கமெண்ட் பண்ணுங்க. ஓம் நம சிவாய.
அந்த ஈஸ்வரா அமுதம் தந்து பசியை தீர்த்தாய், தாயும் நீயே சிவ சிவா, தாயும் நீயே சிவ சிவா. ஓம் சிவா சிவ சிவா ஈஸ்வரா. பாடுவேன் திருவாசகம் சிவ சிவா.